முடிவு எடுக்கிறாருன்னு பார்க்குறேன். அதை தாண்டி ஏன்னா இதை நான் ப்ராக்டிக்கலாக அங்கே போகிறதுக்கான விஜய் நான் போகிறதுக்கான ப்ராக்டிக்கலான பல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஏன்னா நாங்கள் 2 நாள் அங்கே இருந்து அங்கே இருக்கிற எல்லா மக்களையும் பார்த்துட்டு, அதாவது துயரம் அடைந்த அந்த குடும்பத்தை போய் பார்த்துட்டு அவங்களோட 2 நாள் இருந்துட்டு எல்லாரு கூடயும் ஒரு 10, 20, 15, 20, 30 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பேசிட்டு தான் வரோம்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ப்ராக்டிக்கலாக இருக்கிற ஃபர்ஸ்ட் டிஃபிகல்ட்டிஸ் என்ன அப்படின்னா, முதல்ல அது கரூர் மட்டும் இல்லை, திண்டுக்கல்ல ஒரு குடும்பம், வந்து நாமக்கல்ல ஒரு குடும்பம், திருப்பூர்ல 2 குடும்பம், சேலத்தில் ஒரு குடும்பம், மொத்தம் வந்து 5 மாவட்டத்துக்கு அவர் போகணும்.
முகரைய பத்தியா பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டிட்டு வந்து ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க?
ஸோ ப்ராக்டிக்கலாகவே என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த ரோட்ல இறங்கி ஒரு 400 மீட்டர் 500 மீட்டர் உள்ள நடந்து போக வேண்டிய சூழ்நிலை தான் அங்கே இருக்கு. ஒரு சந்து மாதிரி போய் உள்ள போகுது, எல்லா பக்கமும் ஓப்பன் ஏரியா, அந்த இடத்துல வீடுகள் இருக்கு, சந்துகள் இருக்கு. இவரை இறக்கி கூட்டிட்டு போனா திருப்பி பல பிரச்சனைகள் உள்ள
சந்துக்குள்ள வாழ்றாங்களாம். இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்டா? இந்த அர்த்தத்துல சொன்னேன், அந்த அர்த்தத்துல சொன்னேன், எந்த அர்த்தத்துல சொன்னாலும் இதெல்லாம் இழிவான பார்வைங்க, மேட்டிமைத்தனமான பார்வை, பண்ணையார் பார்வை. அந்த பண்ணையார் பார்வையோட உச்சமா தான் விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிறத 30 நாள் மௌனம் காத்துட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து பாக்குறது. சரி, அரசியல் கட்சியில பெரிய அரசியல் கட்சியில கரூர் சம்பவத்தை விட்டுருவோம், அவரை எதுவுமே தப்பு சொல்ல வேணாம். 30 வருஷமா வேற என்ன அரசியலை தலையிட்டீங்க? இந்த கரூர் சம்பவத்தை தவிர 30 நாளா வேற என்ன ஒரு துரும்பாச்சும் வேற ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அசைச்சிங்களா? ஏதாவது ஒரு அரசியல் கட்சி அசம்பாவிதம் நடந்தா வேற எந்த விஷயத்திலுமே தலையிடாம அதிலே மூழ்கி கிடக்கிறது கிடையாது. சரி, வரலாறு காணாத ஒரு அசம்பாவிதத்தை சந்திச்சிட்டீங்க, அதுக்கு மட்டும் என்ன பண்ணீங்க? இன்ன வரைக்கும் நான் தான் சொல்றேன், அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் யாருமே வெளியே வரல, யாருமே வெளியே வந்து இது நடக்க போகுது அப்படின்னு தகவல் கொடுக்கல.
சத்திய சோதனை.
இன்னைக்கு சரி எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, விஜய் வெளியே வர வேணாம், வந்து புஸ்ஸி ஆனந்த் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியதானே? புஸ்ஸி ஆனந்த் எங்க? நிர்மல்குமார் எங்க? ராஜ்மோகன் கொள்கை பரப்பு செயலர் ராஜ்மோகன் எங்க?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு கட்சியே காணாம போனது 404 நாட் ஃபவுண்டா இருந்தது. தமிழக வரலாறுலயோ இந்திய வரலாறுலயோ உலக வரலாறுலயோ கூட கிடையாது. எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் கிடையாது, எந்த ஆய்வும் கிடையாது, எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த போராட்டமும் கிடையாது, ஆர்ப்பாட்டமும் கிடையாது.
Mathur Sathya.
41 பேர் உயிரிழந்து நீங்க நிஜமாவே திமுக தான் பண்ணிருக்குன்னு நினைச்சா இந்நேரத்துக்கு தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருக்கணும். ஆனா உங்க ரசிகர்கள் உங்களை பார்க்க வந்தவங்க செத்தது கூட நீங்க வீதிக்கு வரமாட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க பாதிக்கப்பட்டா என்ன பண்ணுவீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா
யாருமே இல்லாத, அதாவது இன்ன வரைக்கும் சார் 30 நாள் ஆச்சு, ஒரே ஒரு தவெக சார்பாக செய்தி தொடர்பாளர் கூட உங்க சேனல்லையும் எந்த சேனல்லையும் வரல. ஆதரவு ஆதரவுன்னு போட்டுக்கிட்டு கண்ட வதந்தியை அடிச்சு விடுறதுக்கு நிறைய பேர் வராங்க. ஆனா இதை வச்சுக்கிட்டு நாங்க வந்து தாவேக்காவை அசஸ் பண்ணோம், தாவேக்காவுக்கு வாக்கு போடணும், இவரை முதலமைச்சர் ஆக்கணும்.
டேய் போதும்டா.
உயிர் போற மாதிரி இருக்குடா.
இப்போ இவரை கூட்டிட்டு போயிட்டு பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு வந்துடலான்னு போகும்போது பல கூட்டம் திருப்பி கூட்டம் நெரிசல் வந்துச்சுன்னா, ஒரு துயர சம்பவத்துக்கு போகும்போது கூட்டம் நெரிசல் வருது, ஏற்கனவே ஒன்று நடந்துச்சு, திருப்பி இப்படி போகலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும்.
அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் வாக்கு போட்டோம், பங்களால இருக்கிறவங்க மட்டும் வாக்கு போட்டோம், அதை வச்சுட்டு நீங்க ஜெயிச்சுக்கோங்க. நெரிசலான இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியாதுன்னா அப்ப அவங்களாம் பிரஜைகள் இல்லையா, அவங்களாம் மக்கள் இல்லையா, அவங்களாம் ஆடு மாடா? என்ன வாதம் அது நெரிசல் நெரிசல்னு? அவங்க வந்து லக்ஷ்மி தோழர் வந்து ரொம்ப நாகரிகமா சொன்னாங்க, இது ரொம்ப தவறுன்னு. நான் சொல்றேன், இது ஒரு மானங்கட்ட அரசியல், முதுகெலும்பற்ற அரசியல். அதாவது அஜித்குமார் வீட்டுக்கு போனா கூட்டம் வராது, 41 பேர் வீட்டுக்கு போனா கூட்டம் வரும் அப்படின்னா நீங்க யாரை கொச்சப்படுத்துறீங்க? யாரை கொச்சப்படுத்துறீங்க? உங்க ரசிகர்கள் நீங்க கொச்சப்படுத்துறீங்க. Zero tolerance. எங்க ரசிகர்கள் வந்தா தடி அடி அடிச்சு நவுத்து அப்படிங்கிறது யாரை அசிங்கப்படுத்துறீங்க? அப்ப இந்த மாதிரியான முட்டாள் மக்களுக்கு தான் எங்க ஓட்டு வேணும், எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றது மக்களை ரொம்ப சிறுமையா பார்க்குறது.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
டிஸ்ட்ரிக்ட்லாம் சுற்றி வர முடியாது ஒரு ஒரு வீட்டுக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையினால ஒரு சத்திரத்தை ட்ரை பண்றாங்க. காலையில போயிட்டு சத்திரத்துக்கான அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலையில திருப்பி சத்திரத்துக்கான அந்த இதை வந்து ரிட்டர்ன் பண்றாங்க, திரும்பி கொடுக்குறாங்க. அந்த சத்திரக்காரரு எங்களுக்கு இதுல எங்களால பண்ண முடியல சார், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களே வேற சத்திரத்தை பார்த்துங்க அப்படின்ட்டு.
பொய் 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 பொய்.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 சத்திரம் அந்த இடத்துல கரூர்ல எதை முடியுமோ அதை பார்க்குறாங்க. சரி, ஒரு தனியார் சத்திரம் தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சில அழுத்தத்தின் காரணமாக. அந்த சத்திரத்தில் இருக்கிற மேனேஜர் சொல்லும்போது சொல்லி தான் கொடுக்குறாரு.
கரூர்ல திமுகவோட அழுத்தம் இருக்குதான். மகாபலிபுரம்னா டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியில இருக்குது, மகாபலிபுரம் திமுக ஆட்சியில தானே இருக்குது. அப்புறம் மண்டபம் கிடைக்கல, ஒரு மண்டபத்துக்கு பர்மிஷன் வாங்க வக்கீல், அதை நீங்களாம் எப்படி தமிழ்நாடு ஆட்சி பண்ண போறீங்க?
சாத்தியமே கிடையாது.
மண்டபத்துக்கு பர்மிஷன் கொடுத்த லெட்டரை காட்டுங்க, எஸ்பிட்ட கொடுத்த லெட்டரை காட்டுங்க, டிஜிபிட்ட எல்லா இடத்துக்கும் அது சின்ன நிகழ்வுனா கூட ரெஸ்பான்ஸ் வரும், அந்த ரெஸ்பான்ஸ் எடுத்து வெளியே போடுங்க. இன்ன வரைக்கும் அதாவது முன்னாடிலாம் கலாச்சிட்டு இருந்தோம், வெறும் அறிக்கையை மட்டும் விடுறாருன்னு. இப்போ அறிக்கை கூட கிடையாது. அவர் வீட்டில் 1008 பண்ணலாம். அரசியல் ரீதியாக என்ன பண்ணாரு? 30 நாளா ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே கிழிக்கல. ஆனா தகவல் எல்லா இடத்துலையும் தகவல். ஏங்க அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு அந்த அங்க மண்டபம் இருக்காதா, ஹால் இருக்காதா, வீடு இருக்காதா? இல்ல அந்த அதிமுக தான் வரிஞ்சு கட்டிட்டு வக்காலத்து வாங்குறாங்களா, அவங்களுக்கு மண்டபம் இருக்காதா, அவங்களுக்கு ஹால் இருக்காதா, அவங்க கட்சி ஆபீஸ் இருக்காதா? என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க?
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
மண்டபம் கொடுக்கறது என்ன அப்படி என்ன பெரிய ஒசாமா பின் லாடன் பதுங்கி இருக்கிறாங்க அந்த மண்டபத்துல எல்லாம்? பாகிஸ்தான் தூதர்கிட்ட கேட்கணும்னு இது என்ன அசிங்கமா இருக்கு, கேனத்தனமா இருக்கு சார்.
ஏங்க, ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போகணும் தாங்க முக்கியம், மண்டபம் எதுக்குங்க அங்க?
இதெல்லாம் நம்ம ஒரு ஆர்குமெண்டா என்டர்டைன் பண்றவங்களுக்கு அதுவே நம்மளுக்கெல்லாம் அசிங்கம்ன்றேன்.
இல்ல மதுர் சத்யா, ஒரு விஷயம் இல்ல.
நம்ம அந்த மக்களை, ஆனா அந்த மக்களை துன்பப்படுத்துறாங்க இல்லையா? இவ்வளோ யாரா சார் உங்க சொந்தக்காரங்க, நீங்க வந்து அரசியல் பிரச்சனைலாம் வேணாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு துக்கம் நடக்குது அப்படின்னா உங்களாலே வர முடியல, எனக்கு வந்து கிட்னியில் கல் இருக்குது, ஏதாவது ஒரு உடல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட என்ன பண்ணுவீங்க? குணமானதுக்கப்புறம் போய் பார்ப்பீங்களோ இல்லையா? அந்த பாதிக்கப்பட்டவங்கள உங்க வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்றது அப்படிங்கிறது தமிழர் அறம் அப்படின்லாம் இல்லை, மனித அறத்துக்கே எதிரானது
உனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையா?
அப்படிங்கிறேன். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த வந்து பார்க்க சொல்றது ஆறுதல் சொல்லல, அவங்க சந்திக்கலாம், வேற எதுக்கு சந்திக்கிறாரு?
பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தில் 2 பேர் 3 பேர் இழந்தவங்க, பிள்ளையை இழந்தவங்க, தகப்பனை இழந்தவங்க, அவங்கள சந்திக்கணும்னா என்ன ஆறுதல் தானே? இப்போ ஆறுதலுக்கு தானே சந்திப்பாங்க, வேற என்னத்துக்காக சந்திப்பாங்க?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த அரிசியை சொல்லுங்க.
இல்லை மன்னிப்பு கேட்கிறாரா? அதை வெளியே வந்து சொல்ல சொல்லுங்க. அவங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டேன். இல்லை விஜய் அதிகாரப்பூர்வ தகவலாக ஆதவர்ஜுனா வந்து சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டாரு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த இன்னைக்கு கூட அவர் அழுதாரா, காலில் விழுந்து அழுதாரா, அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாரா, இல்லை வந்து குழந்தைகளை கூட்டு வராதுன்னு சொன்னேனே கூட்டு வந்துட்டீங்களே எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இதெல்லாம் எதுவுமே அஃபீஷியல் சேனல் கிடையாது. இதெல்லாம் திருப்பி ஸ்பெகுலேஷனில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் அதுக்கு இவருக்கு சிம்பத்தி கார்டு கொடுக்கறதுக்கும் யாருக்கும் இங்கே நேரமும் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்களாம் திறந்தாழ்ந்து போல.
அப்படி சொல்லி தங்கம்.
ஏன்னா ஒரு சின்ன தொண்டர் ஏதோ ஒரு அடிப்பட்டா கூட அந்த ஊருக்கு போய் பார்க்கறது தான் தமிழ்நாடு அரசியலில் எல்லா அரசியல்லையும் அதான் மரபாக இருக்குது. எல்லாரும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஒன்றும் வானத்துலேருந்து இறங்கி வரல.
சோலி முடிச்சு.